ஒரு மனுஷன் மலை பிரதேசத்தில் நடந்து போய் கொண்டிருந்தானா. ஆண்டவர் அறிஞ்ச ஒரு மனுஷன் மலை பிரதேசத்தில் நடந்து கொண்டு போய் திடீரென்று சொல்லி சறுக்கி விழுந்துட்டான் பள்ளத்தாக்குல. இப்ப பள்ளத்தாக்குல விழுந்து கொண்டு வாரான். விழுந்து கொண்டு வரும் பொழுது இடையில் ஒரு மர கொப்பொண்டு அம்பட்டுட்டது. அந்த மரக்கொப்பை பிடிச்சு தொங்கிட்டான். தொங்கிட்டு மேலையும் பார்த்து கீழையும் பார்த்தான். மேலையும் போக இயலாது, கீழே விட்டா எலும்பும் மிஞ்சாது. உடனே கத்த தொடங்கினான், ஆண்டவரே என்ன காப்பாத்து. சொல்லுங்க, சவுண்டா சொல்லுங்க.
ஆண்டவரே என்னை காப்பாற்று.
வடகாட்டில் இருக்கிற ஆண்டவரே என்ன காப்பாத்து. ஆண்டவர் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னாராம், மகனே மகனே. இவனு சந்தோஷம் வந்துட்டு, ஏசப்பா நான் நம்பினது போலவே நீர் பேசுறீரப்பா, என்ன காப்பாத்துங்க, கெதி என்று தூக்குங்க. ஆண்டவர் சொன்னாராம், நான் உன்னோடு கூடவே இருக்கிறேன்.
இருக்கிறேன்.
நன்றியப்பா, நன்றியப்பா. தேவதாஸ் பாஸ்டர் மாதிரி வசனங்களை சொல்றதை நிப்பாட்டிட்டு கெதி என்று காப்பாத்துங்க. ஆண்டவர் சொன்னாராம், நான் உன்னை காப்பாற்றுவேன், கைய விடப்பா. அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
சொல்லுங்க, நான் உன்னை காப்பாத்துவேன்,
நான் உன்னை காப்பாற்றுவேன், கையை விடு.
கைய விடு, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கீழே பார்க்கிறான். ஆமென் சொல்லுங்க. விட்டா கதை தொங்கல். ஐயோ நான் விட மாட்டேன் ஆண்டவரே, என்ன காப்பாத்துங்க ஆண்டவரே. இயேசு சொன்னார், நீ விடு, நான் காப்பாத்துறேன். இவன் பார்த்தான், சரி வரையில. இயேசுவை விட வேற கடவுள் இருந்தால் ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. அல்லேலூயா. நாங்க சிரிக்கிறோம். ஒரு பிரச்சனை ஒன்று வந்த உடனே அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
என்ன ஆண்டவர் இன்னைக்கு சொன்னார்? ஜெபத்தால மாற்ற ஆனா செய்ய மாட்டான், செய்ய மாட்டான்.
முடியும்.
ஜிஎஸ்க்கு போன் அடிப்போம், போலீஸுக்கு போன் அடிப்போம், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு போன் அடிப்போம். ஐயா, கர்த்தரை நம்பினவன் ஒரு நாளும் நடுத்தருவில் விடப்படுவது இல்லை, விடப்படுவதில்லை.
ஆமென், ஆமென், ஆமென்.
இயேசுவை நம்பினவன் வெட்கப்படுவதில்லை.
அல்லேலூயா. ஆமென்.
நம்பினால் கைய விடு. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
எந்த காரியத்தை உன்னால விட முடியாம இருக்குதோ நம்பினால் கைய விடு.
ஆமென்.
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 இயேசு உன்னை காப்பாற்றுவார்.
ஆமென்.
இயேசு உனக்கு வழிகாட்டுவார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எந்த உறவை பிடிச்சு வச்சு கொண்டிருக்கிறாயோ, எந்த சொந்த பந்தத்தை, தேவனுக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தை பிடிச்சு வச்சிருக்கிறாயோ, விட்டு பார். இயேசு உன்னை பாதுகாத்து உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆனாலும் வனாந்தரம்தான், அவரையே சார்ந்திருப்போம், அவரையே சார்ந்திருப்போம்.
ஆமென். ஆமென்.
பாவங்களை விட்டு அவரை நம்பி அவரையே சார்ந்திருக்கிற உன்னையும் என்னையும் இயேசு கைவிடாமல் கூடவே இருந்து வழி நடத்துவார்.
ஆமென். ஹalleluya. ஆமென். ஆமென்.
தன்னுடைய நேசர் மேலே சார்ந்து கொண்டு வனாந்தரத்திலிருந்து வருகிற இவள் யார்?
தன்னுடைய நேசர் மேலே சார்ந்து கொண்டு வனாந்தரத்திலிருந்து வருகிற இவள் யார்?
அது நான்.
அது நான்.
சொல்லுங்க, அது நான்.
அது நான்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நேசர் மார்பில சாய்ந்திருக்கிறாளாம். ஆனால் எங்க இருக்கிறாளாம்? வனாந்தரம். அல்லேலூயா. சில பஞ்சாதிமார் கேட்கிற கேள்வி, நீங்க எனக்கு என்னதான் செய்தீங்க?
அல்லேலூயா.
வனாந்தரம் அம்மா, உபத்திரவமான இடம் அம்மா. ஆனாலும் அந்த ஸ்திரீ தன் ஆண்டவர் மார்பிலே சார்ந்து கொண்டிருந்தாள்.
ஆமென்.
அவர் நெஞ்சிலே சார்ந்து கொண்டிருந்தாள்.
ஆமென்.
துன்பம் தான், வேதனை தான், கண்ணீர் தான், ஆனால் என் நேசரின் அன்பை விட்டு எதுவும் என்னை பிரிக்காது.
ஹalleluya. ஆமென். ஆமென். ஆமென்.
தண்ணீரும் வெள்ளங்களும் தணிக்க முடியாது.
ஆமென். ஹalleluya. ஹalleluya.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya. ஹalleluya.
இன்பமோ துன்பமோ என் நேசரை நம்பி வாழுவேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
தன்னுடைய ஆண்டவனின் மார்பில சாய்கிறவளை ஆண்டவன் எங்க வைக்க வேணும்? செழிப்புல வைக்க வேணும். ஆனா இது வனாந்தரம்.
ஆமென்.
ஆனா அந்த வனாந்தரத்திலையும் மகிழ்ச்சியோடு கர்த்தரையே சார்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளை பார்த்து உலகம் கேட்கும், யார் இவர்கள்? ஒன்றுமே இல்லையே, ஒன்றுமில்லாததுகள், ஆனால் சந்தோஷமா இருக்குதுகளே. காரணம் என்ன தெரியுமா? இயேசு என்னில் வாழ்கிறார். காரணம் என்ன தெரியுமா? இயேசு என்னில் வாழ்கிறார்.
இயேசு என்னில் வாழ்கிறார்.
நிரம்பி வழிந்து ஓடுது நன்மையும் கிருபையும் நாளெல்லாம் என்னை பின்.
நன்மையும் கிருபையும் தொடருமே.
நல்ல கைதட்டு. நிரம்பி வழிந்து ஓடுது நன்மையும் கிருபையும் நாளெல்லாம் என்னை பின் தொடருதே.
நிரம்பி வழிந்து ஓடுதே நன்மையும் கிருபையும் நாளெல்லாம் உன்னை பின் தொடருமே.
காரணம் என்ன தெரியுமா? இயேசு என்னில் வாழ்கிறார்.
இயேசு என்னில் வாழ்கிறார்.
காரணம் என்ன தெரியுமா?
இயேசு என்னில் வாழ்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்றுமே இல்லையே, ஆனால் இதுகள் சந்தோஷமா இருக்குதுகளே என்று உலகம் கேட்கும் பொழுது அந்த உலகம் காண வேணும், இவங்கள் இயேசப்பாவின் பிள்ளைகள், இவங்கள் ஆண்டவரின் பிள்ளைகள், இவங்க வடகாடு சபை பிள்ளைகள், கர்த்தரால் அழைக்கப்பட்ட பிள்ளைகள்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
இயேசு உன்னை அழைக்கிறார்.
ஆமென்.
இயேசு உன்னை அழைக்கிறார்.
ஆமென்.
உன்னோடு வாழ துடிக்கிறார்.
ஆமென்.
உன் உள்ளத்துக்குள்ளே ஜீவிக்க விரும்புகிறார்.
ஆமென்.
உன் காரியங்களை ஜெயிக்க பண்ண விரும்புகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அவர் உன்னோடு வாசம் பண்ண விரும்புகிறார்.
ஆமென்.
நீ பாவங்களை விட்டு விடு, அவரை நம்பு.
ஆமென்.
என்ன பிரச்சனையா? நம்பிக்கை என்ன? நம்பிக்கை என்ன? கைது சொல்லுங்க அல்லேலூயா.
அவரே சார்ந்திருங்க, அவரே சார்ந்திருங்க.
ஆமென்.
அவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
எழுந்து நின்று இறுதி வசனத்தை வாசித்து ஜெபம் பண்ண போகிறோம். எழுந்து.